எங்கடா இருக்க?
நான் அப்புறம் அந்த கட்டிலுக்கு பக்கத்தில்.
எங்கே இருக்குது கட்டிலே? சார் கண்ணாடி வர கண்ணு தெரிய மாட்டேங்குது, ஒரே வெயில். ஐயோ இங்கே
உள்ள பாரு, உள்ள
ஏ ஐயோ ஐயோ, என் தங்கச்சி தங்க குட்டிங்களா இங்கே பாரு. ஐயோ எங்க பபிதா சாப்பிட்டியாடி? பார்த்துங்க பார்த்துங்க நாய்க்குட்டி எத்தனை 1 2 3 4 இன்னும் ஒன்று காணோம். எல்லாம் தூங்குதுங்க பாவம். என்ன ஜென்மம், எல்லாம் மனித ஜென்மம் தான். என்ன சொல்கிறீங்க, மனித ஜென்மம் தானே இதெல்லாம். எவ்வளோ நிறைய தப்பு பண்ணாதான் இதுமாரி வருது. சொல்லுங்கள், நீங்களே கவலைப்பட விட மாட்டீங்க. யாரும் என்னை தவிர யாருமே போட மாட்டாங்க.
நான் எடுத்து போடுறேன் என் வீடியோவில் ஒன்றே நீ ஓன்
என் வீடியோவில் யாருக்கும் அளவோட கிடையாது. இவங்க யார் இவங்க யாருன்னு கேட்பாங்க, புரியுதுங்களா? நீங்கள் பயப்படாதீங்க செல்லக்குட்டிங்களை. இவங்க வீடியோவில் வந்துட்டாங்கன்னு பயப்படுறாங்க. அந்த நாய்க்குட்டி பாருங்கள், 5 நாய்க்குட்டி. பாருங்கள், வேணுமா யாருக்கா வேணா சொல்ல நம்பர் போட்டிருக்கேன் பாருங்கள், ஃபோன் பண்ணுங்கள். ஒரு நாய்க்குட்டி வந்து 1000 ரூபாய் கொடுத்துடணும். இல்லைன்னா உங்களுக்கு ஏதோ தானம் தர்மம் பண்ண ஒரு 2000 கொடுத்துருங்க. பாவம் அவன் கஷ்டப்பட்டு புளியா மரத்தில் தவமாக இருந்துட்டு ஒரு 10 நாள் தவமாக இருப்பான். 11 நாள் பார்த்தா வேறு வேஷம் போட்டுருவான். ஸோ நாய்க்குட்டிக்கு எப்படி சாப்பாடு போடுறேன் ப்ளீஸ் செல்லக்குட்டிங்களா, நம்பர் போட்டிருக்கேன், ஃபோன் பண்ணுங்கள். நாய்க்குட்டி வாங்கிக்கிங்க, நல்லது செய்யுங்க. கமெண்ட்டில் கெட்ட வார்த்தை பேசாதீங்க. ஏ எங்கடா இப்போ பபித்தா காணோம்? எத்தனை தடவை தான் புள்ள பெப்பாலோ தெரியல. ஐயோ ஐயோ ஐயோ, யாருக்கு என்ன சாப்பாடு பிரச்சனைலாம் இவன் எப்படி எங்கேயோ போயிட்டு புள்ளைய பெற்றுறான். யார் இந்த வருமானம் இல்லாத டைமில் இவன் சும்மா புள்ள பேர். அது குடும்ப கட்டுப்பாடு பண்ணிடா ஜெயங்கரா.
அதுக்கு பண்ண மாட்டாங்க.
ஆ நாய் குடும்ப கட்டுப்பாடு பண்ண மாட்டாங்க. ஆஹா, எப்படியாவது பண்ணி தான் ஆகணும்.
மனுஷனுக்கு பண்ண ஏன் நாய்க்கு பண்ண மாட்டாங்க?
சரி, எப்படி இருந்தாலும் இவன் 500 ரூவா வித்துறானே, சரி விடு.
நகராட்சிக்கு போனால் சரியாக போயிடும்.
ஐயோ ஐயோ, இந்த ஜென்மெல்லாம் என்ன எப்படி படுத்துக்குது பாரு செலவிட்டுங்களா. அப்படியே இருங்க, அப்படியே அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே பாருங்கள் எப்படி படுத்துக்குது பார்த்தீங்களா? ஆ ஒரு மனித ஜென்மம் பிறந்தது பெரிய ஒரு பொக்கிஷம் தான் சொல்ல முடியும். என்னங்க சொல்கிறீங்க? என்ன நாய் பேய் பன்னி இதெல்லாம் பிறக்குது, எல்லாம் கடவுளோட செயல் தான். நம்ம ஒரு மனிதனாக பிறந்து ஒரு நல்லது செய்யணும். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறது தெரியல. எல்லாம் வந்து சிவபெருமானுடைய ஒரு அருள் தான் சொல்ல முடியும். Okay bye.